உயர்தர பரீட்சைக்கு தோற்ற இருந்த மாணவன் ஒருவனுக்கு விஷப்பாம்பு தீண்டிய சம்பவம் பருத்தித்துறையில் இடம்பெற்றிருக்கின்றது. இன்றைய தினம் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி ரசாயனவியல் பரீட்சையில் தோற்றுவதற்காக பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரி மாணவன் பாடசாலைக்கு வருகை தந்து பாடசாலை வளாகத்திலே தன்னுடைய மிதிவண்டியை நிறுத்திவிட்டு பரீட்சை மண்டபத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த போது அவருடைய காலிலே ஒரு விஷப்பாம்பு தீண்டியுள்ளது. பாம்பு கடித்துவிட்டு சென்றதை அவதானித்த போதிலும் அந்த பரீட்சையில் தோற்றுகின்ற ஆர்வத்தின் காரணமாக அந்த மாணவன் அது தொடர்பாக யாருக்கும் தெரிவிக்காமல் பரீட்சை மண்டபத்திலே சென்று பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருந்திருக்கின்றார். அப்போது அவருடைய காலிலிருந்து ரத்தம் வெளியேறி இருக்கின்றது. பாம்பு கடித்த சம்பவத்தின் போது உடனிருந்த சக மாணவன் இது தொடர்பாக பரீட்சை மேற்பார்வையாளர்களுக்கு அறிவித்ததை அடுத்து அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அறிவித்து அவசர நோயாளர் காவு வண்டி மூலமாக அவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சைகள் வழங்கப்பட்டு அவருடைய உடல்நிலைகள் பரிசோதிக்கப்பட்டு அவருக்கான முன்னாய்த்த சிகிச்சைகள் வழங்கிய நிலையிலே ஒரு மருத்துவ கண்காணிப்பிலே அவர் பரீட்சை எழுதுவதற்கு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை நிர்வாகத்தினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. அதற்கமைவாக ஒரு மருத்துவர் மற்றும் ஒரு தாதியருடைய மேற்பார்வையிலே மீண்டும் அவசர நோயாளர் காவு வாகனத்தின் மூலமாக அவர் பரீட்சை நிலையத்தும் நிலையமான ஹார்ட்லி கல்லூரிக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தார். கரவெட்டி மத்திய கரவெட்டியைச் சேர்ந்த துஷ்யந்தன் சாத்வீகன் என்கின்ற அந்த மாணவன் தான் இவ்வாறு பாம்பு கடியினால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் அவ்வாறு அழைத்து செல்லப்பட்டு பரீட்சை மேற்பார்வையாளர்களுடைய அனுமதியோடு ஒரு தனி அறையிலே அவர் மருத்துவ கண்காணிப்பிலே பரீட்சை எழுத அனுமதிக்கப்பட்டார். ஏற்கனவே பரீட்சை ஆரம்பிக்கப்பட்ட நிலைமையிலே சுமார் ஒன்றரை மணி நேர தாமதத்துக்கு பின்னர் அவர் வருகை தந்து பரீட்சைக்கு தோற்றுகின்ற நிலையிலே அவருக்கு அந்த கொடுத்த ஒன்றரை மணி நேரம் மேலதிகமாக வழங்கப்பட்டு அவர் பரீட்சை எழுதுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார். நண்பகல் பன்னிரெண்டு மணி அளவிலே பயிற்சி பரீட்சைகள் நிறைவேற்ற ஏனைய மாணவர்கள் சென்ற போதிலும் அவருக்கு மேலதிக நேரம் வழங்கப்பட்ட நிலைமையிலே நண்பகல் ஒன்று முப்பது மணி வரை அவர் அந்த பரீட்சை நிலையத்திலே இருந்து பரீட்சை தோற்றியிருந்தார். அதற்கு பின்னர் நண்பகல் ஒன்று முப்பது மணி அளவிலே பரீட்சை நிலையத்திலிருந்து அவர் அவசர நோயாளர் காவு வாகனத்தின் மூலமாக மீண்டும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தார். அங்கு மீண்டும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவர் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். அவருடைய அந்த விஷக்கடியின் அந்த கடித்த பாம்பினுடைய விஷம் ஒரு தீவிரத்தன்மையாக காணப்படுகின்ற நிலையிலே அவர் தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்பிலே வைக்கப்பட வேண்டிய நிலைமை இருக்கின்றது என்றும் சுமார் இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவ கண்காணிப்பிலே வைக்கப்பட்டதற்கு பிற்பாடு அவர் மீண்டும் நாளைய தினம் பொது அறிவு பரீட்சைக்கு அவர் அழைத்துச் செல்லப்படுவதற்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை தரப்பினர் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக அவருடைய தாயார் அவரை அங்கு அவசர சிகிச்சை பிரிவிலே பார்வையிட்டதற்கு பின்பாடு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் அந்த ஒரு சுமார் ஒரு இரண்டு மணி நேரம் பரீட்சையை ஒரு இயல்பான நிலையிலே எழுதியதாகவும், அதற்கு பிற்பாடு அவருடைய ஒரு அந்த விசக்கடியின் காரணமாக அவருடைய கண் பார்வையிலே மங்கல் ஏற்பட்டு ஒரு பரீட்சை வினாத்தாள்களை பார்க்க முடியாத ஒரு நிலையிலே ஒரு ப சரியான முறையில் பரீட்சை எழுதக்கூடியதாக இருக்கவில்லை என்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த நோயாளர் காவணத்தின் ஊடாக மீண்டும் அவர் மருத்துவமனை அழைத்து செல்லப்படுகின்ற காட்சியை தான் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
அம்மா அம்மா உள்ளுக்கு இருக்கிற.
இதே போன்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை கடந்த ஆண்டும் மதரச பெண்கள் பாடசாலையிலே டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி இவ்வாறு உயர்தர பரீட்சை எழுத வேண்டிய நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை தரப்பினர் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து அந்த மாணவியை இவ்வாறு ஒரு மருத்துவ கண்காணிப்புக்கு மத்தியிலே ஒரு பரீட்சை எழுதுவதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தமை இந்த இடத்திலே நாங்கள் சுட்டிக்காட்டக்கூடிய ஒன்று. ஒரு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை என்பது ஒரு சமூக நோக்கத்தோடு சமூக பொறுப்போடு இவ்வாறான நேரங்களிலே அவர்கள் இந்த விடயங்களிலே கவனம் எடுத்து செயற்படுவதை நாங்கள் இந்த இடத்திலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். என்றால் உண்மையிலே உயர்தர பரீட்சை என்பது ஒரு மாணவனுடைய கல்வி காலத்திலே மிக முக்கியமான ஒரு தருணமாக இருக்கின்றது. அதை தவற விடுகின்ற போது அந்த மாணவனுடைய எதிர்கால கல்வி நடவடிக்கை என்பது ஒரு பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே அவ்வாறான ஒரு அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மிக முக்கிய தருணமாக இருக்கின்ற இந்த பரீட்சை காலத்திலே அவர்கள் இவ்வாறான ஒரு அசாதாரண நிலைமை காரணமாக அவர்களுடைய அந்த பரீட்சை நடவடிக்கை பாதிக்கப்படுகின்ற போது அதை தங்குதடையின்றி தொடர்வதற்கு இவ்வாறான ஒத்துழைப்புகள் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. கல்லூரி தரப்பிலே பரீட்சை மேற்பார்வையாளர்கள் அனுமதிப்பது என்பது ஒரு பக்கம் இருக்க, ஒரு மருத்துவமனை மருத்துவ தரப்பு இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து மருத்துவர்கள் ஒரு தாதியர்களை உடனடியாக விடுவித்து மருத்துவமனை பணியில் இருந்தவர்களை தற்காலிகமாக விடுவித்து அந்த மாணவர்களோடு பாடசாலைக்கு அனுப்பி அவர்களுடைய கண்காணிப்பிலே ஒருவேளை பரீட்சையை எழுதி கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவர்களுடைய உடல்நிலையில் அசாதாரணமான நிலைமைகள் ஏற்படுகின்ற பட்சத்திலே அங்கே அவர்களுக்கான சிகிச்சைகளை மேற்கொள்ளக்கூடிய கருவிகளோடு தான் அவர்கள் அங்கே அனுப்பப்பட்டிருந்தார்கள். அவ்வாறு உண்மையிலே பாம்பு விஷக்கடி என்பது எல்லோருக்குமே தெரியும். எவ்வாறான ஒரு பாதிப்பு திடீரென அவர்களுடைய அந்த விஷக்கடியுடைய தாக்கம் உடலில் கூடுகின்ற போது அவர்கள் ஒரு அதிதீவிரமான ஒரு நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அவ்வாறான நிலையிலும் அவர்களை உடனடியாக கைமறி செல்கின்ற போது உடனடியாக அவசர நோயாளர் காவானத்தின் மூலமாக மருத்துவமனைக்கு மீள அழைத்து சென்று சிகிச்சை அளிக்கக்கூடிய வகையிலே பரீட்சை முடிவடையும் வரை அங்கே அவசர நோயாளர் காவானமும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே உண்மையிலே அந்த விடயத்தில் ஒத்துழைப்பு வழங்கிய பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை தரப்பினருக்கு நாங்கள் இந்த இடத்திலே ஒரு நாங்கள் நன்றியை தெரிவிக்க வேண்டும். என்றால் இவ்வாறான தரப்பினருடைய ஒத்துழைப்புகளோடு தான் இன்று அந்த மாணவனுடைய கனவு ஓரளவு நிறைவேறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகி இருக்கின்றது. நன்றி.